அங்கண்மான் ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டில் கீழே சங்க விருப்பார் போல் வந்து தலைப்பெய்தோம் இங்கிணி வாய்ச்செய்து தாமரை பூ போலே சங்கன் சிரிச்சிதே எம்மேல் புரியாவோ திங்கள் மாதத்தின் உணர்ந்தார் போல் அங்கன் இரண்டங்கொண்டு எங்கள் மேல் நோக்குதியே எங்கள் மேல் சாப்பிழுந்தேலோ எம்பாவாய். ரொம்ப அற்புதமான பாசுரம். மாற்றார் உனக்கு வலி தொழிந்தோன் வாசற்கண் ஆற்றாது வந்து அடிபடிய போல் கூட சொன்னார். இந்த பாசுரத்துல அபிமான பங்கமாய் வந்து பள்ளிக்கட்டில் கீழே எங்களை அகங்காரம் உட்காரம் போய் சொன்னார். மாற்றார் உனக்கு வலி தொலைந்துன்னா அதுவும் அதார்த்தம் தானே. இந்த பாசுரத்தை மாற்றார் சத்துருக்களே ஒருத்தவங்க அகங்காரம் உட்காரெல்லாம் விட்டு வந்தாலும் அர்த்தம். இங்கேயும் அபிமானம்னா அகங்காரம் உட்காரம். அபிமான பங்கமாய் எங்களை அபிமானத்தெல்லாம் விட்டு அகம் நான் என்று இந்த அகங்காரம் உட்காரெல்லாம் விட்டு வந்தேன் அர்த்தம். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இல்லை அப்படின்னு கேட்டால் ரொம்ப அழகாக பாருங்க. கீழில் தங்கள் அபிமான சூன்யத்தை சொல்லுகிறார்கள். நல்லா கவனிக்கணும். மாற்றார் உனக்கு வலிதுளைந்தோன் வாசற்கண் ஆற்றாது வந்து அடிபணிவா போல. இந்த ராஜாக்கள் இந்த சத்துருக்கள்லாம் தன் அகங்காரத்தை விட்டுட்டு எப்படி உங்ககிட்ட வருவாளோ, அது பெண்களாக கொஞ்சம் கர்வம் உண்டு. கொஞ்சம் அழகாக இருந்துட்டா போதும். கொஞ்சம் கோலம்னா தெரிஞ்சு கோலம் போட தெரிஞ்சு ஏழு சமானம் யாருவா, அதுவும் தலையை வேறு பண்ண தெரிஞ்சு கொடுத்தோன்னா அதுவும் பாட்டும் தலையை கோலம் எல்லாமே என்ன பிரச்சனை, கர்வம் ரொம்ப அதிகமாக போடும். என் கிருஷ்ணன் இந்த புல்லாங்கல் ஊதி அத்தனை பேர் வரவழைச்சானே, ஏன் தெரியும் விட்டு போட்டான்? ஏடே நம்ம போல அழகு இந்த கண்ணை பார்த்துருவானா ஒரு குணம் அது காலில் விழுந்துட்டு நம்ம போல அந்த அழகெல்லாம் எங்கே பார்த்துருவான் அந்த கண்ணன்? அவன் இடையோட கூட இருக்கிறான், இந்த மாதிரி பெண்ணு அழகை எங்கே பார்த்துருவாங்க அப்படின்னு இந்த அழகாவா நான் உங்ககிட்ட வந்தேன்னு உடனே விட்டு விட்டான். கொஞ்சம் கர்வம் வந்துதான் விட்டு வந்தான். தினம் 1008 காயத்ரி பண்ணுவார்னு போச்சு. தர்மாட்சரத்தை கேட்கணும். அது மாதிரி தன்னுடைய அழகுன்னு ஆத்ம குணம் தானே, இதை பார்த்து கர்வப்படக்கூடாது. அதில் கீழ்ப்பாட்டில் தங்கள் அபிமான சூன்யத்தை சொல்லுகிறார்கள். இதில் தங்கள் அனன்யார்கத்தை சொல்லுகிறார்கள். என்ன கவனிக்கணும். அபிமான பங்கமாய் வந்தோன் பள்ளிக்கட்டில் கீழே சங்கம் இருப்பாரு. இங்கேயும் அகங்காரத்தை விட்டு வந்தோம் தான் சொல்றார். அகங்காரத்தை விட்டு வந்தோம்னு அத்தோடு நிறுத்திதான் முன்ன இந்த அகங்காரத்தை விட்டு வந்துவிட்டனால இனிமேல் நீ வேற எங்கேயா போய் பொழைச்சிக்கணும்னு சொன்னா கூட நாங்கள் பொழைச்சிக்க முடியாதபடி உன்னையே நம்பிட்டு வந்து உனக்கே உரியவர்களாக வந்திருக்கோம். நாங்கள் அனன்யார்கர்கள். உன்னை தவிர வந்து பள்ளிக்கட்டில் கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். எங்க கஷ்டத்தெல்லாம் போக்கி நீங்க பழையபடி குடும்பத்தில் கொடுத்துட்டு பண்ணுங்கன்னு சொன்னா போக மாட்டோம். புரிஞ்சாது? அதை ரெண்டு இடத்துலையும் அபிமானம் அகங்காரம், ரெண்டு இடத்துலையும் அபிமானம் போச்சுன்னு சொல்றதுதான் வருது. அந்த இடத்துல அபிமானம் போச்சுன்னு நிறுத்திட்டா இந்த அபிமானம் போனதுனால இனிமேல் ஒன்னை தவிர வேற வழி கிடையாது. இனிமேல் திருப்பி அமைச்சா நாங்கள் போக மாட்டோம், நீயே கட்டின்னு வந்துருக்க. அனன்யார்த்தத்தை அந்யார்த்தத்தா நாஸ்தி. அசலாருக்கு நாங்கள் இனிமேல் உரியவர்களாக ஆக மாட்டோம். ஒரு பையன் உபநயன் ஆகாத பையன் மோடையில ஒரு லட்டு வச்சிருந்தா பெருமாள் இருந்தா அது போய் எடுத்துடுத்து எடுத்துக்குள்ள கடிச்சுடுத்து. ஏண்டா இப்படி சாப்பிட்றேன்? சரி நீ தான் சாப்பிட வச்சுடுத்து யாரும் சாப்பிட உண்டிட்டா இனி உண்டு ஒழியாய் சுவாமி நம்மாழ்வாரே.
யாரும் சாப்பிட
அந்த மாதிரி லட்டு சாப்பிட்டு தான் சாப்பிட்டியா, நீயே சாப்பிடு அப்படின்றாப்புல. இதான் அனன்யா. அந்த பையன் சாப்பிட்டாட்டா அந்த லட்டு யார் சாப்பிடுவா? அதுல உனக்கு வாழ்க்கப்பட்டாடு இன்னொரு நாள் வாழ்க்கை கொடுக்கல. அதனால அனன்யாகிருதி சொல்லுகிறார்கள். அற்புதமான ஸ்லோகம், காளிதாசன் ஸ்லோகம். சகுந்தலைய கண்வர் வளர்த்த, திடீர்னு துஷ்யந்தன் வந்தான், அவருடைய அழகில் ஈடுபட்டான், காந்தர்வ விவாகம் பண்ணிவிட்டான். இதுதான் லோகத்தாருக்கு தெரியும். கர்ப்பம் ஆயிட்டான் இல்லையா? இது கூட கண்வருக்கு தெரியாது. கர்ப்பம் நாளுக்கு நாள் வளரும். அவன் வந்து அழைச்சிட்டு போல என்ன உடனே பார்த்து தன் சிஷ்யா ரெண்டு பேரும் அனுப்பிச்சு அவளை கொண்டு அவ ஆத்த விட்டுணும்னு நினச்சிருந்தார். அவ கொண்டு விட்டார். அவன் துர்வாசா அவர் சபிச்சுட்டார், எல்லாம் மறந்து போடணும்னு. அப்போ என்ன பண்ணா, அதான் தன் பத்தினி தான் கல்யாணம் பண்ணிதாவோ அவள் கையில் மோதிரம் மாத்திருந்தா ஒன்றும் ஞாபகம் இல்லை. இவள் வந்து இருக்கா, என்ன முகத்தை பாருங்கோ அப்படின்னு அருள்வர்ணனையும் பரகலத்திரம், அவன் முகத்தை பார்க்க மாட்டேன், அஜலா பெண்டாட்டி முகத்தெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்றீங்க, நீ பெண்டாட்டி இல்லைன்னு சொல்லி உடனே இவன் என்ன பண்ணா, நீ கல்யாணம் பண்ணிட்டதும் இல்லை உனக்கு தெரியும், ராஜாவுக்கு தெரியும், எங்களுக்கு யாருக்கு தெரியும்? எங்கள் ஆச்சாரியர் சொன்னார் விட்டேன், நீ அங்கே இருந்தாரு ஆசிரமத்துக்கு வராது அப்படி இவா கிளம்பிவிட்டா. ஐயோ நான் எங்கே போவேன், இவனும் மாட்டான், நான் எங்கே போய் இங்கே வந்து விடுறேன் நான். அப்போ சொல்றா சிஷ்யர், கண்வ சிஷ்யர்கள், ரொம்ப ஆச்சரியமான ஸ்லோகம். எதி யதா வததி க்ஷிதிபஸ்ததா த்வயி கிம் த்வமசி கிம் பிதுருத்குலயா த்வயா அத து வேத்சி சுச்சிவிரதமாத்மனஹ பதிகிரகே தவ தாஸ்யமபி க்ஷமம். இப்போ துஷ்யந்தன் கல்யாணம் பண்ணான்னு சொல்றியே, நீ சொல்ற அவன் நான் பண்ணிக்கலேன்றான். எதி யதா வததி க்ஷிதிபஸ்ததா துவமசி கிம் பிதுருத்குலயா த்வயா. ராஜா சொல்றது உண்மையை வச்சுக்கோ, நான் தான் கல்யாணம் பண்ணேன்னு சொல்றான். அவன் சொல்றான் நான் கல்யாணம் பண்ணிக்கல, அவன் கல்யாணம் பண்ணிட்டான்னு நீ சொல்ற வார்த்தை, நான் இந்த பொண்ணை பார்த்தது கிடையாது, நான் கல்யாணம் பண்ணிக்கலன்றான். அப்போ எதி யதா வததி க்ஷிதிபஸ்ததா, ராஜா சொல்றது உண்மையா இருந்தா ராஜா உனக்கு கல்யாணம் பண்ணி காமிச்சு கர்ப்பம் எங்க இருந்தது? அதனால நீ அசுத்த தோஷம் உள்ளம், அப்படிப்பட்ட ஆசிரமத்தை வரக்கூடாது. தோமசிக்கும் பிதுருத்குலை, அப்பா மறந்துடும், இவ்வளவு தோஷம் உள்ளவள் நீ அப்பா பத்தி நினைக்க கூட ஆசிரமத்துக்கு வரக்கூடாது. ஆசது வேத்தி சுஜிவிரதமாத்மனா, நான் இந்த துஷ்யந்தான் என் கண்ணால் மறிக்கல, நான் கண்ணாலே பார்த்தல, துஷ்யந்தான் பர்த்தா நீ சொல்றிய, அது உண்மையா இருந்தா இங்கேயே வாசல பெருக்கிண்டு கார் தொடச்சிட்டு இங்கேயே வேலை செஞ்சுட்டு அப்பவும் பிறந்தாத்துக்கு வரக்கூடாது. நீ துஷ்டையா இருந்தாலும் பிறந்தாத்து வரக்கூடாது, நல்லவளா இருந்தாலும் பிறந்தாத்து வரக்கூடாது. பதிகிரே ஆசத்து வேத்சி சுச்சி விரதமாத்மனா பதிகிரே தவ தாஸ்யம் அபீக்ஷமம். அந்த மாதிரி கண்ணா நீ கைமுட்டியான்னு நான் அங்கேயும் போறதுக்கு இல்லை, அதனால இங்கேயே இருந்து நான் சிசுரை பண்ணிட்டு பண்ணிட்டு வரேன், நான் வரமாட்டேன்னு சொல்றேன். அப்படி தாங்கள் அனன்யார்களா வந்தோம் தான் சொல்றேன். அங்கே சொல்லிச்சு அபிமான பங்கு மாற்றார் உனக்கு வழி சொல்லுன்னு வாசற்கள், அந்த சத்ருக்களை கைலாச வழியாக கூட இருக்கலாம். இங்க ராஜாக்கள் கர்வங்கள்லாம் தொலைஞ்சு வந்தா போலே, ஏன்னா இந்த கர்வம் வரத்த கூட யோகிதை இருக்கணும் இல்லையா? பிச்சைக்கார கையில் போய் கர்வம் இருந்தா என்ன இருக்கும்? நீ எந்த காரணத்தை வச்சுதான் கர்வப்படுற? என்ன யோகிதையா பெருப்பா படிப்பா குல பெருப்பா அப்படின்னு கேட்போம் இல்லையா? அதுல கர்வம் கோபம் இதுக்கெல்லாம் கூட யோகிதை இருக்கும். யோகிதை இருந்து கோபிச்சுதான் என்ன இருக்கும்.
யோகியத்தை இருந்து காரணம் இருந்து கர்வப்பட்டா நல்லா இருக்கும். ஒண்ணுமே இல்லாத கர்வப்பட்டா அது என்ன லாபம்? அந்த மாதிரிதான் சொல்றார். ராஜாக்களும் கர்வம் மட்டும் காரணம் இருக்கு. அங்கண் மா ஞாலத்தரசர் அபிமானம். எவ்வளவு வசந்த பதவியோ அவ்வளவு கர்வம் அவளுக்கு. அது அழக பூமி எப்படின்னா அம் கண் மா ஞாலம், ஞாலம் மாஞா ஞாலம்னா பூமி, பெரிய பூமி அரசால் தான் நினைக்கிறா அவளுக்கு அகங்காரம். அது உண்மையில பார்த்தா பெரிய பூமி இல்லை, ஒரு சரங்காக க்ஷோணியை கோண சதாம்ச பாலன கலா துர்வார கர்வாத. இப்ப பாருங்க, ஒரு சின்ன மாவட்டம்னா ஒரு 400 கிலோமீட்டர் 400, இதுக்கு எவ்வளவு அகங்காரம் இல்லையா? அவன் 4-5 வருஷம் ஆச்சு, அவன் கத்தி என்ன தோன்றது? அந்த 5 வருஷத்துக்குள்ள படுற என்ன படுற? அத மாஞாலம் அம் கண் மாஞாலம். பூலோகத்துக்கு ஒரு பெரிய சுவாரஸ்யம் என்னன்னு கேட்டா, இந்த பிப்பீலிக்கோடு பிரம்மாவோட வாசியை எல்லாரும் தங்கள் தங்கள் கிரகத்துல சந்தோஷமா வாழலாம். ஒரு குடிசை இருக்கு, அந்த குடிசையில நிம்மதியா வாழலாம். பெரிய LIC building மாதிரி வீடு கட்டிருக்கான், அதுலயும் வந்து சுகமா வாழலாம். இவன் அவனை பார்த்து வருத்தப்படுறதுல அவன் சில வாத்தியார்கள் சில பேர் பண்ணி தான் போறான். இந்திரபவன் மாதிரி இருக்கும். வாத்தியார் கஷ்டமா இருக்கும், இங்கே தான் படுக்கலன்னு. எனக்கு எங்க ஆத்துல போய் படுக்கல, மூட்டை பூச்சியா இருந்தாலும் கொசுவா இருந்தாலும் அங்க படுத்தா தூக்கம். சில ஸ்திரீகள் இருக்காளே, எங்க ஆத்துக்காரர் போய் நான் எங்க ஆத்துக்கார வாங்கி கொடுத்தா ஒரு சின்ன வீடு, அந்த வீட்டுல போனா தூக்கம் வருதுன்னா பெரிய மாளிகையா இருந்தாலும் அசலா ஆத்துல படுத்து தூங்கவே மாட்டா ஸ்திரீகள். அது பெரிய இந்திரபவனா இருந்தாலும் அந்த மாதிரி தங்களுக்கு தங்களுக்கு ஏற்படுற இடத்துல அவளுக்கு சௌக்கியமா இருக்க முடியாத ஒரு அந்த மாதிரி தான் மனசை அதில் ஈடுபட முடியாது. பிரம்மாவும் பிப்பி இலக்கியம் வாசியன தன் போகோபகரணங்களோட அனுபவிக்கலாம் இருக்கு. இந்த பூலோகத்துல ஒரு எறும்பு தான் வாழ்ந்து பிரம்மாவும் தான் வாழலாம், எல்லாருக்கும் வாழ்வு கொடுக்குது. அப்படிப்பட்ட அங்கண் மாஞ்சால் நிறைய திவ்யதேச எம்பெருமான்கள்லாம் அவதாரம் பண்றாங்க, புண்ணிய தீர்த்தங்கள்லாம் இருக்கு. அதனாலே அம் அழகிய கண் இடம், அந்த மாதிரி அம் கண் இடமுடைய பெரிய மாஞ்ஞாலம். அந்த ஞாலத்தரசர்கள் அப்படிப்பட்டதானே. இதுக்கெல்லாம் நிறைய வியாக்கியானங்கள் பண்ணலாம். நான் அங்கண் மாஞாலத்தரசர்கள் அபிமான பங்கமாய், அபிமானம் அகங்காரம், இப்படிப்பட்ட ராஜ்யத்தான் சுவாமி ரொம்ப அழகா சாச்சார். க்ஷோணி கோணம், அதுல பூமண்டல எங்கேயோ ஒரு மூலை, அந்த மூலையில 100ல ஒரு பங்கு. நேற்று சொன்னேன்ல, மேப்பை போட்டு பாருங்க, அந்த இந்தியா இவ்வளவு தான் இருக்கும். அந்த இந்தியாவில கர்நாடகா ஸ்டேட்டு ரொம்ப ரொம்ப சின்னதா இருக்கும், எறும்பு ஊர்றா. அப்புறம் தமிழ்நாடா அதுக்கு ஸ்டேட் கிடையாது, தமிழ்நாட்டு ஸ்டேட்டஸ் கிடையாது, அது கர்நாடகா ஸ்டேட். ஆந்திரா பிரதேஷ் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப சின்னதா இருக்கும். இது ஆடுறவனுக்கு எவ்வளவு கர்வம் இருக்கு. க்ஷோணி கோண சதாம்சம், அதுவும் இப்போ வர குறைஞ்சி போச்சு. நிச்சயம் 4 துண்டா போட்டு 4 பேர் ஆடுறோம். யாருக்கா வேண்டிய ஒரு கலெக்டரா இருந்தா அங்கே ஒரு ஜில்லா வாங்கி கொடுக்கணும். அந்த மாதிரி போகுது. க்ஷோணி கோண சதாம்ச பாலன கலா குருவார கர்வாத, அடக்க முடியாத நெருப்பு, அகங்காரம் ஒரு நெருப்பு. அப்படிப்பட்ட ராஜாக்கள் சாய்கள். அப்படி அங்கண்மாஞாலத்தரசன் அபிமான பங்கமாய் கம்ப பதையானை கழுத்தகத்தின் மேலிருந்து இன்பம் வரும்ன்றா, அந்த யானைக்கு மேல் கர்வம் வரும். அப்படிப்பட்ட அப்படி அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டில் கீழே அந்த ராஜ்யம் போச்சு. ஒரு நாயகமாய் ரொம்ப அழகான பாசம் இல்லையா? செல்வ பிள்ளை ஞாபகப்படுத்துற, நான் ஞாபகப்படுத்தல பாசம் ஞாபகம் வருது. இன்னும் 7 நாள் தான் இருக்கு. 2,38,000 ஒன்றும் வந்திருக்கு. அது தவிர 30-40 சவரன் இருக்கு. அது ஒரு கிலோவுக்காவது ஒரு 3 பார்க்கேன். ஒரு நாயமாய் ஓட உலோட ஆண்டவர் கருணாய் கவர்ந்த கால் சிதைய பானையர் பெருநாடு காண இம்மையிலே பிச்சைதான் கொள்வர் திருநாரணம் தாழ் காலம் பெற சிந்தித்தீமினே. என்ன திருநாராயண ஞாபகப்படுத்துற, நான் ஞாபகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ராஜ்யம் கொடுத்து அதுவும் அகண்ட ராஜ்யத்தை ஆடினா ஒரு ஜென்மாவில சும்மா இருந்து அடுத்த ஜென்மாவில் பிச்சைக்காரன் பார்க்க இல்லை. எந்த ஜென்மாவில எந்த சரீரத்தில் ராஜ்யத்தை ஆண்டானோ அதே சரீரத்தில் பிச்சை எடுக்க ஆரம்பிச்சுட்டான். அது ராஜா பிச்சைக்காரனா இருந்து ராஜாவை போனா அது ரொம்ப நல்லா இருக்கும். ராஜாவா இருந்து பிச்சைக்காரனா ரொம்ப கஷ்டம் இல்லையா? திடீர்னு லாட்டரி சீட்டு ஒருத்தர் கிடைச்சதுன்னா, ஏற்கனவே டீ கடை வச்சிருந்தான், அவனுக்கு கோடி ரூபா வந்து சுகத்தான் இருப்பான். கோடி ரூபா வச்சு டீ கடைக்கு வச்சு அது ரொம்ப கஷ்டம் இல்லை. அந்த மாதிரி ராஜாவா இருக்கு ஒரு நாயகமாயோட உலகோடனா ஆண்டவர். ரொம்ப அழகான பாசங்கள், நிறைய அகங்காரம் நிறைய இருக்குங்க. இம்மையிலே பிச்சைதான் கொள்ளும். இதே ஜென்மாலே கருணாய் கவர்ந்த கால் ராத்திரியில தான் பிச்சைக்கு போவான், மத்தியானம் பிச்சைக்கு வந்து பயம். அதுவும் அமாவாசை இருட்டு, அந்த கருத்த நாய், கர்ப்பம் உள்ள நாய், கோபம் உள்ளதான் நாய், அதை மெரிச்சுட்டான். அது லொள்ளுது. இந்த ஜனங்கள் முகத்தில் முடிக்கூடாதுன்னு போனோம் இல்லையா? நாய் கடிக்க இவன் அலற கையில் இருக்கிற சிதையே பானையர் அது நல்ல பாத்திரத்தில் ஓடும், அது போய் எங்கேயோ விழுந்துடும். உடனே என்ன பண்ணா ஒருத்தர் டார்ச் எடுத்து வரா, ஒரு அருகில் லைட் எடுத்துரா, ஒருத்தர் பெட்ரோல் எடுத்து வர, யாரா ஆனால் நம்ம ராஜாடான்றான். பார்த்தா ரொம்ப பக்கம். இம்மையிலே பெருநாடு காண இம்மையிலே பிச்சைதான் கொண்டு இந்த ராஜ்யத்தை இருந்தால் தானே. அதுதான் திருநாராயணன் திருவடியில அவன் திருடியை நாம் பட்டா அவன் திருடி சுடி அதுங்கிற நாம் ராஜ்யம் வந்தோம் இல்லையோ, அந்த பெருமாள் திருவடிக்கு கீழே என்றுதான் பெரிய விசேஷமான. குறைகடலே அடலம்பால் மருக பெய்து கொலை கட்டி மருகரேறி மருகரை அதனால் ஏறி எரிநடுவேல் அரக்கரோடும் இலங்கை வேந்தன் இன்னுயிர் கொண்டு அவன் தம்பிக்கு அரசமைந்து திருமகளோடு இனிதமர்ந்த செல்வன் தன்னை தில்லைநகர் திருச்சித்திர கூட்டம் தன்னுள் அரசமர்ந்தான் அடிசூடும் அரசை எல்லால் அரசாக எண்ணேன் மற்ற அரசுதானே. அந்த பெருமாளுடைய திருவடியை தலைக்கு வச்சுக்கணும் இல்லையா, அதுதான் கிரீடம். விபீஷண ஆழ்வாருக்கு பெருமாள் தன் திருவடியை வச்சுதானே கிரீடம் சாட்டினார். பரதனுக்கு பாதிக்கு கொடுத்தானே பட்டாபிஷேகம் பண்ணார். அந்த கதையெல்லாம் நீ சொன்னோம் இல்லையா? அந்த மாதிரி அதுதான் அரசாத. திருமகளோடு இனிதமர்ந்தான் தில்லைநகர் திருச்சித்திர கூட்டம் தன்னுள் அரசமர்ந்தான் அடிசூடும் அரசை எல்லால் அரசா எண்ணேன் மற்ற அரசுதானே என்ற அதுக்காக தான் வந்துட்டோம். வந்து பள்ளிக்கட்டில் கீழே சங்கம் இருப்பான் போல் வந்து தலை பெய்தோம் கேட்டார். ராஜ்யம் போச்சுன்னா பெருமாள் கிட்ட தானே வரணும், இது என்ன ஆச்சரியம், இது போய் பாசுரம் பாடுவான்னு கேட்டார். ராஜ்யம் கொடுத்தோம் எங்கேயாவது ஒருத்தர் போய் பழைக்கணும் இல்லையா? ஏன் ராஜ்யம் போற ஒரு பையன் பரீட்சை பயிலாக கொடுத்தோம், அப்புறம் நன்னா கவனம் நன்னா.